இந்தியாவில் முதல் முறையாக டென்ட் சிம் டு கேர் என்னும் அமைப்பு மூலம் அதிநவீன பல் சிகிச்சை கற்றல் மற்றும் செய்முறை அனுபவத்தை வழங்கும் கல்லூரியாக மாறியது ஸ்ரீ ராமகிருஷ்ணா டென்டல் கல்லூரி. எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் கீழ் இயங்கும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனங்களில் ஒன்றான ஸ்ரீ ராமகிருஷ்ணா டென்டல் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் இன்று அதிநவீன சிமுலேட்டர் அறை துவக்கப்பட்டது. இந்த சிமுலேட்டர் அறையில் பல் சிகிச்சை பயிற்சிக்கான we are என்றழைக்கப்படும் விர்ச்சுவல் ரியாலிட்டி தொழில்நுட்பம், ஏ ஆர் என்றழைக்கப்படும் ஆக்யூமெண்டட் ரியாலிட்டி தொழில்நுட்பம் மற்றும் ஹாப்டிக் டெக்னாலஜி ஆகியவை இணைந்த அதிநவீன டென்ட் சிம் டு கேர் அமைப்பு நிறுவப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே முதல் முறையாக இந்த தொழில்நுட்பத்தை கோவையைச் சேர்ந்த ஸ்ரீ ராமகிருஷ்ணா டென்டல் கல்லூரி மற்றும் மருத்துவமனை அதன் வளாகத்தில் நிறுவியுள்ளது. இதன் மூலம் டென்டல் பயிற்சி பெறும் மாணவர்களின் கற்றல் அனுபவம் மிகவும் ஆழமாகவும் மிக தெளிவாகவும் இருக்கும். இந்த அதிநவீன அமைப்பு கொண்ட வளாகத்தை கல்லூரியில் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் துவக்கி வைத்தார். துவக்க நிகழ்வில் அறக்கட்டளையின் தலைமைச் செயல் அதிகாரி ராம்குமார், தலைமை நிர்வாக அதிகாரி மகேஷ்குமார் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா டென்டல் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் முதல்வர் டாக்டர் தீபானந்தன், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் டாக்டர் ராஜகோபால் மற்றும் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் அழகப்பன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த அதிநவீன அமைப்பு மூலம் பல் சிகிச்சை பற்றி பயிலும் மாணவர்கள் செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு சூழலில் பற்கள் தொடர்பான பாதிப்புகள் உள்ளவர்களுக்கு வெவ்வேறு சிகிச்சை வழங்குவது எப்படி என்பதை நேரில் பார்த்து கற்பதை போல உணர்ந்து கற்க முடியும். இது கற்றல் அனுபவத்தை பல மடங்கு மேம்படுத்தக்கூடிய ஒரு உயர் தொழில்நுட்பம் என்பதால் இதன் மூலம் மாணவர்கள் சிறந்த முறையில் செய்முறை அனுபவத்தையும் பெற முடியும். இந்த அதிநவீன டென்ட் சிம் டு கேர் அமைப்பில் பல் சிகிச்சை தொடர்பான அனைத்து சிகிச்சை முறைகளை பற்றி கற்கக்கூடிய வசதி வழங்கப்பட்டுள்ளது. இதில் ஏற்கனவே பல் சிகிச்சை தொடர்பான நூற்றி ஐம்பது வித பாதிப்புகளும் அதற்கான தீர்வுகளும் பற்றிய செயற்கை சூழல் மற்றும் செய்முறை தரவுகள் சேர்க்கப்பட்டுள்ளது. தேவைப்பட்டால் பல் சிகிச்சை தொடர்பான புதிதான தரவுகளையும் இதற்குள் சேர்க்கவும் அதை மதிப்பீடு செய்து மாணவர்களுக்கு விளக்கவும் முடியும். நிஜ உலகில் பல் சிகிச்சை வழங்குவதற்கு முன்பு இதுபோன்ற மெய்நிகர் தொழில்நுட்பங்கள் மூலம் ஆழமான கற்றல் அனுபவத்தை பெறுவதால் மாணவர்களின் திறனை பன்மடங்கு மேம்படுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
Yeah, this is indeed the first dental simulator in India. And like a flight simulator, it's necessary to practice safe, in a safe way before you treat a patient. And, uh, with the, today's technology, all digital, the scanners, you can really import a patient scan, practice in the simulator with a feel, with a realistic feel, with all the anatomy in it before you treat the patient. And that way the patient is more safe and you are more, as a dentist, more safe. And it's a very efficient way of learning because the system will tell you exactly what you remove, what you've done, so you will get instant feedback on how you do it. So I'm very happy to be here to, uh, well, get this going with you in the university.
So this model is actually first time in India, and the students can learn almost all the procedures in the B D S program. So which all the virtual reality, uh, augmented reality, and the latest technology is in one platform. And Sim two Care Netherlands is the, the, the only company having this, uh, uh, Phantom integrated simulator. So we are, uh, very happy to, to introduce it in, uh, Sri Ramakrishna, uh, Dental College here. Uh, the top quality dental education training will be possible with this, uh, Sim two Care system.
Deepanandan, Doctor Deepanandan, Principal, Ramakrishna Dental College, Coimbatore. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு வந்து இந்தியாவில் முத முறையாக phantom head stimulated V R A R and haptic ஸ்டிமுலேட்டர்னு சொல்லி ஒன்றை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் காலேஜ் எஜுகேஷனில். இது வந்து என்னென்னா மெயினாக ஸ்டூடெண்ட்ஸை வந்து ட்ரெயின் பண்ணுறதுக்கு one of the advanced machine இப்போ உலகத்தில் இருக்கிறது. இது வந்து இந்தியாவில் இதுதான் முதன் முறையாக நம்ம இந்த இதை கொண்டு கொண்டு வந்திருக்கோம் நம்ம காலேஜில். இது மூலமாக பார்த்தோம்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவங்க செய்யக்கூடிய பேஷண்ட்கிட்ட செய்யக்கூடிய அத்தனை ப்ரொசீஜரையுமே இங்கே வந்து நம்ம ட்ரெயின் பண்ணி அவங்கள பேஷண்ட்டுக்கு கொடுக்க முடியும். அதனால் பேஷண்ட்ஸ் ட்ரைனிங் வந்து இன்னும் மச் மோர் அட்வான்ஸ்டாக அவங்க போய் அங்கே பேஷண்ட்டுக்கு வந்து ரியலாக ட்ரீட்மெண்ட் ஆரம்பத்திலிருந்தே கொடுக்க முடியும். இது ஒரு இடையூறாக ரொம்ப வருஷமாக எங்களுக்கு இருந்தது. அதாவது ஒரு பேசிக் ட்ரெயின்லேருந்து அவங்க கிளினிக்கல் ட்ரைனிங் போகிறப்ப நடுவில் ஒரு ட்ரைனிங் மிஸ் ஆகிட்டு இருந்தது. அதனால் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப நாள் ஆகிட்டு இருந்தது அந்த இதை வந்து அவங்க கற்றுக்கிறதுக்கு. பட் இந்த சிமுலேட்டர்ஸ் வந்து ரியல் டைம் சிமுலேட்டர்ஸ் அப்படிங்கிறதுனால இமீடியட்டாக அந்த நாலேஜ், பேசிக் நாலேஜை வந்து பேசிக் ட்ரைனிங்ஸை வந்து கிளினிக் ப்ரீ கிளினிக்கல் ட்ரைனிங்ஸை வந்து அவங்க இமீடியட்டாக கிளினிக்கல் ட்ரைனிங்கில் கொண்டு போய் அவங்க வந்து பேஷண்ட்ஸ்க்கு நல்ல விதமாக ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். இது ஒரு பெரிய வந்து அட்வான்டேஜ் இந்த ட்ரைனிங் இது யூஸ் பண்ணுறதுனால. இதோட பட்ஜெட் வந்து மூ மூணேகால் கோடிங்க. ஒரு மூணேகால். இந்த phantom head V R A R and haptic அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் இதுதான் நம்ம தான் முதல் தடவை பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னால் வேறு மிஷின்ஸ் இருக்குது, பட் ஆனால் வந்து இந்த ஹாப்டிக் அப்படிங்கிறது இல்லாமல் அந்த ஃபேண்டம் ஹெட் இல்லாமல் இருக்குது. இந்த மிஷின் நம்மளது தான் முதல் இந்தியாவில். இது நெதர்லாண்ட்ஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணியிருக்கோம். சிம்டோ கேர் அப்படிங்கிற ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜி கம்பெனிலேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணியிருக்கிறோம். அவங்க வந்து நிறைய மெடிக்கல் டென்டலுக்கு வந்து நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. மெயினாக மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் நிறையவே அவங்க சிமுலேட்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. அட்வான்ஸ் ப்ரொசீஜர்ஸ்க்கு சிமுலேட்டராக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு டெக்னாலஜி வந்து பார்த்தோம்னா ஏஐ ப்ளஸ் இந்த மாதிரி வந்து ப்ரீ கிளினிக்கல் சிமுலேஷன் ட்ரைனிங் வச்சு தான் நம்ம அடுத்த கைண்ட் ஆஃப் பேஷண்ட்க்கு வந்து ஹையர் எஜுகேஷன்ஸ்லேயே கொடுக்குறோம். ஸோ அதனால் இது வந்து ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜாக இருக்கும் எங்களோட காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு லீப், அதாவது அடுத்த இதை வந்து நம்ம கம்பேர் பண்ணுறப்ப இது ஒரு பெரிய லீப்பாக அவங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப அமையும். ரைட்.